சிவபெருமானுக்கு மொத்தம் பனிரெண்டு ஜோதிர்லிங்கம் இருக்கு. அந்த ஜோதிர்லிங்கத்துக்கான பெயரை சிவபெருமானை நினைச்சு தினமும் நம்ம சொன்னா நமக்கு சிவனருள் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே நமக்கு பாவம் போகும், எல்லா பாவத்திலிருந்தும் விடுபடலான்னு சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. தினந்தோறும் சிவனை நினைச்சு உருகி இது நம்ம சொல்லிட்டே வரப்போ நமக்கு கண்டிப்பா சிவனருள் கிடைக்கும். குறிப்பா இந்த மந்திரத்தை நீங்க ஏதாச்சும் பழமையான சிவன் கோயிலில் சொல்லி வந்தீங்கன்னா அது இன்னும் மிக சிறப்பு. மந்திரம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஓம் கேதாரேஸ்வராய நமஹ, ஓம் சோமநாதேஸ்வராய நமஹ, ஓம் மகாகாலேஸ்வராய நமஹ, ஓம் விஸ்வநாதேஸ்வராய நமஹ, ஓம் வைத்தியநாதேஸ்வராய நமஹ, ஓம் பீமநாதேஸ்வராய நமஹ, ஓம் நாகநாதேஸ்வராய நமஹ, ஓம் ஓங்காரேஸ்வராய நமஹ, ஓம் திரயம்பகேஸ்வராய நமஹ, ஓம் குஸ்ருணேஸ்வராய நமஹ, ஓம் மல்லிகார்ஜுனேஸ்வராய நமஹ, ஓம் ராமநாதேஸ்வராய நமஹ. இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரப்ப கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். சிவாய நமஹ. திருச்சிற்றம்பலம்.